அணில் எங்கடா போனீங்க இப்போ? அணில் எங்கடா போனீங்க? பேசுறா, இப்ப பேசுறா அணில். வாழ வாழ வச்சுக்கோ.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
எந்த சீனும் நாங்கள் சீட்லேயே உட்காரல. ஹால்ஸ்ல நான் நாலாவது ஹால்ஸ் போட்டுருக்கேன். ஏன்னா தொண்டை கிழிஞ்சிருச்சு.
படத்துக்கு யாரு தயவு செய்து வந்தாலும் இதோ இது ஒன்று ஒரு ஒரு ஸ்ட்ரிப் வாங்கிட்டு வந்துருங்க. ஸ்ட்ரெப்சில்ஸு, விக்ஸு, ஹால்ஸு, நிவாரண் நைன்டி இதெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா தான் படம் பார்க்க முடியும். நார்மலாக இருந்த என் வாய்ஸ் அர்ஜுன் தாஸ் மாதிரி ஆயிடுச்சு.
வேற லெவலு சத்தியமா. இன்ஸ்டா போஸ்ட் பார்த்தேன். படத்துக்கு உட்கார்ந்தேன்னு வச்சுக்கோ, வேற மாட்டீங்க. டேய், அடுத்து சொல்லுங்க. நான் அஞ்சு வருஷத்துக்கு படம் நடிக்கிறீங்க, படம் ஓடுண்டா. தலாரா தலாரா. நீ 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 சீட்டை கேட்டா கேட்டா சீட்டை கேட்டா நின்னுடா நின்னுடா பாடுறா. தலாரா கோயம்புத்தூர்ல இருந்து ரோஹிணி வாங்கடா.
கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கேன், படத்துக்காக வந்திருக்கேன். கோயம்புத்தூர்ல இருந்து சண்டை ஓட்டு வந்திருக்கேன். ரோஹிணில தான் பாப்பேன்.
ஒரு மாசத்துக்கு தேட்டருக்கு எவனுமே சீட்டை வைக்கலாம், சீட்டை கழட்டா, சீட்டு உட்காரவே மாட்டாங்க படத்துல. அணில எங்கடா போனீங்க இப்போ? அணில் எங்கடா போனீங்க? பேசுறா, இப்ப பேசுறா அணில். வாழ வாழ வச்சுக்கோ.
அந்த கூஸ் பம்ப்ஸ் இருக்கா படத்துல?
இங்க வந்து பேசுற உனக்கு என்ன சொல்லுது? அவன் வச்சிருந்தா ஒரு ஆள்ஸ் ரெண்டு ஆள்ஸ் பத்தாது, பத்து ஆள்ஸ் வைக்கிறோம், பத்து இது வைக்கிறோம். முடியலையா? முடியலையா? படம்
எங்கேயோ போயிருச்சு. இங்கிலீஷ் படம் அதுல இருந்தெல்லாம் லிங்க் வர வைக்கிற மாதிரி வச்சிட்டானுங்க. செம்மையா இருக்கு.
படமா ஆக்ஷன் படமே ஆக்ஷன். ஒரு ஒரு சீனும் தலை செத்துக்கிட்டே இருப்பியா. படம் பக்காவான ஒரு சம்பவம் தான். ஃபேன் பேஸுக்கு இல்லை. நீ யாரு எந்த யாரும் எதனா படத்துக்கு ஆல்ஸ் விட்டு பார்த்துருக்கீங்களா? ஃபுல்லாவே ஆல்ஸ் தொண்டை வலி வலி கத்தி இருக்கும். ஒரு ஒரு சீனும் செத்துக்கிட்டே இருப்பல. பாட்டா இருக்கட்டும் சீனா இருக்கட்டும்
பிஜிஎம் எப்படி இருக்கு தலைவா?
சொல்ல வேணாம், வேற லெவல் தல. சொல்ல வார்த்தையில பார்த்துட்டு வந்து நீ அதை சொல்லு. ஒரு ஒரு சீன் செம்மையா செதுக்கிட்டாரு. பெரிய சம்பவம் படம். பிளாஸ்ட் நம்பர் ஒன் ட்ரெண்டிங் இப்ப தான் தல. ஆயிரத்தி வந்து எடுத்த படத்தை ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன் இது மட்டும் தான் தல. வேற லெவல் தல படம். நாங்களே எதிர்பார்த்தோம், எல்லாத்துக்குள்ள கொண்டு வந்தாங்க தல. ஒரு ஒரு சீனை சும்மா களை கட்டி ஐயோ
சாட்டிஸ்ஃபைடா எல்லாமே?
சாட்டிஸ்ஃபேக்ஷன். அவர் நடிச்ச மொத்தம் இருபத்தி வருஷம்
தலை வேற லெவல்.
காட்டுங்க.
தலையை நான் கூட மறைஞ்சுக்கிறேன், என் தலை மட்டும் இருந்தா போதும். அதுதான் ஏகே. என் தலைக்கு வந்து ஏகேன்னு சொன்னாதான் பிடிக்கும். நான் ஏகே அவரு மட்டும் தெரிஞ்சா போதும். ஸ்க்ரீன்ல ஃபுல்லா அவரு மட்டும் தான் ப்ரோ. செலிப்ரேஷன் மோடு சூப்பரா இருக்குது படம், அருமையா இருக்குது. அடுத்த ஷோ இப்ப அடுத்த இது ஒன்னே புடிச்சு போட்டாச்சு ப்ரோ. ஆமா ப்ரோ, பன்னெண்டு மணிக்கு
அடுத்த ஷோ உடனே புக் பண்ற அளவுக்கு என்ன இருக்கு படத்துல?
படம் வேற லெவல், ஃபுல்லா செலிப்ரேஷன் தான் ப்ரோ. உனக்கு உனக்கு வேற என்ன ப்ரோ வேணும் உனக்கு? வா ப்ரோ, வா ப்ரோ, வா ப்ரோ, வா ப்ரோ, அவ்வளவுதான். வா ப்ரோ, சொல்லு ப்ரோ, வா ப்ரோ, அவ்வளவுதான்.
படம் தமிழ் சினிமால ஹாலிவுட்டு, கோலிவுட்டு, பூலிவுட் எல்லாத்தையும் செதுக்கிட்டாங்க. எந்த
ஒரே விஷயம், யார் படம் ஓடினாலும் ஹீரோங்க நாங்க தான். பாதி பேர் சொல்லுவாங்க நாங்க இது பண்ணோம் அது பண்ணோம்.
எந்த எந்த படத்துக்குன்னா விக்ஸ் ஹால்ஸ் கொடுத்து பார்த்துருக்கீங்களா? தொண்டை எப்படி இருக்கு பாத்தீங்களா? இந்த மாதிரி ஒரு படத்தை
ஃபுல் செலிப்ரேஷன் தான் ப்ரோ படம் ஃபுல்லும்.
தலை வந்து நம்ம அந்த வில்லனிசம்
ப்ரோ, தலை இல்ல ஏகே ஏகே. ஆமா,
அந்த வில்லனிசம் பண்றதெல்லாம் எப்படி இருக்கு?
நான் பத்து டீனா
ப்ரோ. அடுத்த ஷோ போட்டாங்க, நான் போயிட்டு வந்துடுறேன் ப்ரோ. அடுத்த இருக்கே இரு ப்ரோ, வரேன் திருப்பி வந்துட்டு.
ஏகே சார் கிட்ட
மூணு ஷோ கூட போக வந்தல. லவ் you உம்மா.
நாங்களாம் சேர்ந்து தலைகள் படத்தை எப்படி எடுப்போம் அந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கான் ஆதி. படம் பிளாஸ்ட், தேட்டரு பத்திக்கிச்சு, சீட்டு பத்திக்கிச்சு, கொளுத்துறானுங்க.
ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே சாட்டிஸ்ஃபைடா?
அண்ணா தளபதி ரசிகர், அல்டிமேட் ஸ்டார், சூப்பர் ஸ்டார், உலக எல்லாரும் பார்க்கலாம் இந்த மாதிரி ஒரு படம்.
ஓகே,
படம். ஐயோ அண்ணா, எப்படின்னா இது அந்த ஆதிக்கு இத்தனை படம் தலை மார்க் கட்டுன்னு எல்லா படத்துக்கும் இந்த ஒரு படம் அவருக்கு ஒரு பெரிய சம்பவமா இருக்கு, பயங்கரமா இருக்கு படம். பிளாஸ்ட்.
தலைவா, படம் எப்படி இருந்துச்சு?
அண்ணா பாத்தீங்களா நாங்க எப்படி வந்தோன்னு? இத்தனை நாள் இதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நீங்களே பாத்தீங்க லைன் எங்களுக்கு படம் எப்படி வந்துட்டு இருந்துச்சுன்னு. தலை வேற மாதிரி போயிட்டு இருந்தாரு. எல்லாரும் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டே இருந்தீங்க அவரை. இன்னைக்கு அதுக்கெல்லாம் தூக்கி வச்சார். நான் இப்படியும் பண்ணுவேன்டா, நான் இறங்குனேன்னா எவனும் என்கிட்டே வர முடியாது, அந்த மாதிரி தான். Once a lion always a lion. அவர் தான். சிங்கம் வேட் சாப்பிடாம இருக்குன்னா அது வேட்டையாட தெரியாம இல்ல, வேட்டையாடுச்சுன்னா எவனும் இருக்க மாட்டான் பக்கத்துல. அதுதான் காட்டியிருக்காரு ஆதி கண்ணை. எங்களை ஒருத்தனா ஒரு படி தாண்டி எங்க தலை குலத்துக்கே அவர் தான் குலதெய்வமா நிக்கிறாரு இன்னைக்கு. விடாமுயற்சி படத்துல ஒருத்தர் சொன்னார்ல, இந்த மாதிரி ஆரம்பத்துல டைட்டில் வரும்போது கத்துனா, தலை வரும்போது கத்துனா, அதுக்கப்புறம் உட்காந்து வந்தா அப்படியே உட்காந்தாங்க. இது ஒரு சீன் எவனுமே உட்காரல. இன்டர்வல்ல கூட எந்த ஆடிக்கிட்டே இருக்கும். நாங்க அந்த வெறியிலே இருக்கோம். ரோஹிணி தேட்டரு இந்த டிஜே எல்லாம் வேற போட்டாங்களா, அந்த வெறியிலே இருந்தோம். படம் ஆரம்பிச்சு படமே ஒரு கான்செர்ட் மாதிரி போயிருச்சு எங்களுக்கு. எந்த சீனும் நாங்க சீட்லேயே உட்காரல. ஹால்ஸ் எல்லாம் நான் நாலாவது ஹால்ஸ் போட்டுட்டு இருக்கேன், ஏன்னா தொண்டை கிழிஞ்சிருச்சு. படம் வேற லெவல் படம்.
ஓகே, இப்போ ஆதிக் சார் சொல்லியிருந்தீங்கல்ல, ஃபேன் பாய்ங்கிறத தரமா செஞ்சுட்டாப்லையா? அடுத்த படங்கள் பண்ணலாமா ஆதிக் சார் கூட?
பத்து வருஷத்துக்கு கான்ட்ராக்ட் எழுதி கொடுத்துட்டு தலை ரேஸ் போயிட்டாரு. என் தலைவர் ரேஸ் போயிட்டாரு. ரேஸ் எல்லாம் முடிக்கட்டும், அவருக்கு ஃப்ரீ டைம் ஒரு ரெண்டு மாசம் இருக்குல்ல, ஆதி கண்ணன்ட்ட ஒரு முப்பது நாள் கொடுத்தாருன்னா செதுக்கிடுவாரு, நாங்க கொண்டாடிடுவோம், அவ்வளவுதான். ஜாலியா அது போதும்.
போதும், ஆதிக் சார் போதும், பெர்மனன்ட் டைரக்டரா வச்சுக்கலாம்,
கண்டிப்பா போதும். ஃபுல் டைமா எடுத்துடலாம் அவரை. எங்களுக்கு அரசியல் இல்ல, எங்களுக்கு கட்சி இல்ல, இயக்கம் இல்ல, எங்க மன்றமே கிடையாது. ஆனாலும் அந்த ஒரு மனுஷனுக்கு தான் இங்க இத்தனை. நீங்க பாத்தீங்கல்ல, நேத்து பிவிஆர்ல ஓபன் பண்ணாங்க, ரெண்டு மணி நேரத்துல புஷ்பாக்கு ஈக்குவலா நாங்க வந்துட்டோம்.
இத்தனை அவர் மன்றம்லாம் வச்சு ஆரம்பிச்சாங்க.
மன்றமே இல்ல, ஆனா இவ்வளவு அமர்க்களம் பண்றீங்க எப்படி அப்படின்னு கேக்குறேன்.
விசுவாசம் தான். படத்தை சொல்லுவாங்க, அவன் வந்து சும்மா கூட வந்து போற தொண்டை கிடையாது, லாயலா இருக்கிறவன். நாங்க லாயல்ட்டி விசுவாசம். நாங்க எங்களுக்கு அரசியல் இல்லை, எங்களுக்கு அஜித்தே போதும். தாய் தந்த தலை. அம்மா அப்பாவுக்கு எவ்வளவு விசுவாசமா இருப்போம், எங்க அண்ணன் அஜித்துக்கு விசுவாசமா இருப்போம். தலைன்னு கூப்பிடாதேனாரு, கூப்பிட மாட்டோம். அடுத்து என்ன, கடவுளேன்னு கூப்பிடாதேன்னு கூப்பிடல. மன்றம் இல்லை, நாங்க மன்றம் இல்லை. அடுத்து நான் படமே பண்ண மாட்டேனாலும் ரீ ரிலீஸ் போட்டு இந்த ரெக்கார்டை நாங்க வைப்போம். நாங்க ரெண்டு பேரும் பெங்களூர்ல இருந்து வந்திருக்கோம் படம் பார்க்க, தலையை பார்க்க பெங்களூர்ல இருந்து வந்தோம், திருப்தியா பார்த்துட்டோம். அடுத்து மறுபடியும் வந்துக்கிட்டே ஐம்பதாவது நாளுக்கு வருவோம், நூறாவது நாளுக்கு வருவோம், ரீ ரிலீஸ்க்கு வருவோம். அடுத்து தலை படத்துக்கு ஸ்பெஷல் போடுவாங்க, கண்டிப்பா வருவோம். அடுத்த ஷோ மறுபடியும் நாங்க அப்படியே உள்ள போய் உட்கார போறோம், கொண்டாட போறோம்.
சூப்பர் தலைவா, சூப்பர், thank you, நன்றி.
தல, நாங்களே நாங்களே எக்ஸ்பெக்டேஷனே வேற செதுக்கிட்டாப்ல. நாங்க வந்து கூட ஏதோ ஒண்ணு யோசிச்சோம் ஓரளவுக்கு இருக்குன்னு. ஆனா இதெல்லாம் எக்ஸ்பெக்டேஷன்லாம் மேல. ஒரு பதினஞ்சு வருஷம் தலை இப்படி பார்த்ததே இல்லை. தலை வந்து எப்படின்னா எப்பவுமே ஒரு கண்ட்ரோல் வச்சிருப்பாரு. ஆனா இந்த டைம்ல வந்து எப்படி ஆயிட்டாருன்னா, நீ என்ன வேணாலும் என்ன வச்சு பண்ணிக்கோடா, அதான் சொல்றேன், நீ என்ன வேணாலும் நீ தலைன்னு கூப்பிடு, நீ என்ன வேணாலும் பண்ணு. ஆனா அதாவது செகண்ட் ஹாஃப்லாம் வந்து இறங்கவே விட மாட்டேங்குது. இன்னும் அதுதான் தலை. அதாவது வந்து இன்னும் ஒரு இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு இந்த படம் நின்னு பேசும் தலை.
இன்னொரு மங்காத்தான் சொல்லலாமா?
மங்காத்தால இது மங்காத்தாவே சீரியஸா சொல்ல, இது வரைக்கும் எங்க தலைக்கான நாங்க வச்ச பெஞ்ச் மார்க் மங்காத்தா. ஆனா இன்னைக்கு வந்து நாங்க வைக்கிறோம் good bad ugly. இன்னைக்கு வந்து சில பேர் சொல்றாங்க இந்த two two K kids two இந்த ஜென்சிக்கெல்லாம் வந்து தலைனா யாருன்னு தெரியல. ஆனா இன்னைக்கு இன்னைக்கு வந்து இந்த ட்ரெண்ட்ல இருக்கிற மாதிரி படம் எடுத்திருக்காரு, ஜென்சி கிட்ஸுக்கு ஏத்த மாதிரி. அதாவது வந்து இப்போ வந்து லாஜிக் இல்ல, இந்த இது இல்ல, அந்த மாதிரி சொன்னீங்கன்னா விடாமுயற்சியை நீங்க ஓட வச்சிருக்கணும். விடாமுயற்சி லாஜிக்கான வந்த படம். இப்ப வந்து இதுல லாஜிக் கேட்டீங்கன்னா இல்ல, இது ஒரு மீடியா கோரான படம், ஃபேன்ஸுக்கான படம். வருங்க, எந்த இது இல்லாம என்ஜாய் பண்ணிட்டு போங்க. ரிப்பீட் ஆடியன்ஸ்,
ரிப்பீட் ஆடியன்ஸ் கண்டிப்பா அந்த படத்துக்கு.
இதுதான் தல. தல உண்மையா சொல்லணும்னா சிம்பிளா சொன்னா இது இண்டஸ்ட்ரி ஹிட் தல. எழுதி கொடுக்குற தல, இது இண்டஸ்ட்ரி ஹிட்.
இது நீங்க பேசும்போது சொன்னீங்கல்ல, இதுல லாஜிக்லாம் பார்க்க வேணாம், மேஜிக் பார்த்தா போதும்.
ஆமா,
ரிவ்யூ பண்றதுக்கு சிலர் வருவாங்க.
ஐயோ தல, நான் தான் சொல்றேன்ல, அவங்க அந்த கிறிஸ்டோபர் நோலன்ஸுக்குலாம் நான் சொல்லிக்கிறேன். இங்க பாருங்க, ஆதி கிளியரா வந்து செட் பண்ணிட்டாரு. உள்ளவா என்ஜாய் பண்ணி போயிட்டே இரு, லாஜிக் பார்க்காத மேஜிக் மட்டும் பார்த்துட்டு போன்னு சொல்லிட்டாரு. இதுக்கு மேல வந்து குட் ஃபேன்ஸுக்கு, பேடு ஹேட்டர்ஸுக்கு, இது அக்லி நியூட்ரல்ஸுக்கு சொன்னீங்கன்னா வேலைக்கு ஆகாது. இதுதான் தலைக்கு தான். அடுத்த பத்து வருஷத்துக்கு தலையை ஒண்ணுமே பண்ண முடியாது.
மொத்தமா கேக்குறேன், ஏன்னா இல்ல, ரசிகர் மன்றம் இல்ல, எதுவுமே இல்ல.
தல
கூட்டம் மட்டும் பங்கமா இருக்குது, எப்படின்னு கேக்குறேன்.
அது அதுதான் தல, தலைக்காக வந்து நிக்கிறது தல. அதாவது எப்படின்னா, இது எப்படி தெரியுமா, அந்த மனுஷனுக்காக வந்து வர இது தலை. தலை பத்து படமே நடிக்கலனாலும் தலைக்காக வந்து இந்த கூட்டம் நிற்கும். Good bad ugly நீ நான் தான் சொல்றேன்ல, அவரு எனக்கு எனக்கு தெரிஞ்சு தலை உண்மையை சொன்னா ஒரு அஞ்சு வருஷத்துல ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிருவார் தலை. தமிழ் சினிமால இல்ல, இந்திய சினிமா இல்ல, உலக சினிமாலேயே ப்ராப்பரா ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிட்டு போற ஒரே ஆள் தலையா மட்டும் தான் இருப்பாரு. அது எங்க எங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்கும், கண்டிப்பா இருக்கும். ஆனா அப்ப என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி படத்தெல்லாம் ரீ ரிலீஸ் பண்ணி ரீ ரிலீஸ் பண்ணி பார்த்துக்கிட்டு இருப்போம், அவ்வளவுதான்.
படத்துக்கு யாரு தயவு செய்து வந்தாலும் இதோ இது ஒன்று ஒரு ஒரு ஸ்ட்ரிப் வாங்கிட்டு வந்துருங்க.
என்ன விக்ஸா இது?
ஸ்ட்ரெப்சில்ஸ், விக்ஸ், ஆல்ஸ், நிவாரண் நைன்டி இதெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா தான் படம் பார்க்க முடியும். நார்மலா இருந்த என் வாய்ஸ் அர்ஜுன் தாஸ் மாதிரி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு படம் வெறித்தனமான சம்பவமா இருக்கு. இந்த இயற்கையெல்லாம் ஒரு ஆளே இல்லைன்னு சொன்னாங்க பாத்தீங்களா? இன்னைக்கு இருக்கிற குட்டி குட்டி பசங்க தயவு செய்து வந்து பாருங்க. படம் வந்து ஆயிரம் கோடி அடிக்கக்கூடிய அளவுக்கு பயங்கரமான சம்பவமா இருக்கு. வேற லெவல் படம்.
ஓகே, ஏன்னா ஏகே சார் மாஸ் காட்ட மாட்டேங்கிறாப்ல, அடி வாங்கிக்கிட்டு இருக்கிறாப்ல, ஏகே அவ்வளவுதான் ஃபீல்ட் அவுட்லாம் சொன்னாங்க. நீங்க என்ன சொல்றீங்க இப்ப படம் பார்த்துட்டு வந்து?
இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் அவரு படத்துல சொல்றாரு, நான் என்ன டிசைட் பண்றேனோ அதுதான், நான் என்ன வைக்கிறேனோ அதுதான். சார் ஓப்பனா ஒன்று சொல்றேன், ரஜினி சாருக்கு ஃபேன் பேஸ் வந்து கலெக்ஷன் அதிகமா இருக்கலாம், விஜய் சாருக்கு கிட்ஸ் லேடிஸ் ஃபேன் பேஸ் அதிகமா இருக்கலாம். அஜித் சாரோட மாஸ் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் அவருக்கு மீறி யாருமே கிடையாது, அவர் தான் மாஸ். அந்த மாஸ்னா என்ன, ஸ்கிரீன் பிரசன்ஸ்னா என்ன, அதுன்றதை இந்த படம் காட்டும். ஆயிரம் கோடி கண்டிப்பா அடிக்குங்க.
ஓகே, இது ஒரு பெரிய பெஞ்ச் மார்க் இருக்கு. ஏன்னா நீங்க மங்காத்தா மட்டும் தான் பெஞ்ச் மார்க்கா சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னாங்க, இதை தாண்டி
மங்காத்தா இல்லைங்க, வந்த எல்லாமே பெஞ்ச் மார்க் தான் அவருக்கு. ஆரம்பம் மங்காத்தாக்கு அப்புறம் ஆரம்பம், வீரம், வேதாளம், என்ன இருந்தாலும் எல்லா படமும் ஹிட்டு தான். விஸ்வாசம், நேர்கொண்ட பாரு, துணிவு எல்லாமே எங்க எல்லாமே ஃபிளாப் ஆச்சு, எல்லாம் ஹிட்டு தான் ஆயிட்டு இருக்கு. இந்த படம் அந்த ஒரு இருபத்தஞ்சு படத்தை மொத்தமா பார்த்தா, வாலில இருந்து எல்லாத்தையும், அமர்கலம்ல இருந்து எல்லாத்தையும் பார்த்தா எப்படி இருக்கும், அதுதான் இந்த படம் good bad ugly. தயவு செய்து ஆதிக் ரவிச்சந்திரன் அண்ணா, உங்களுக்கு வந்து நாங்க அஜித் சார் ஃபேன்ஸ் வந்து சந்தன காப்பு விழா நடத்தலாம்னு இருக்கோம், தயவு செய்து வந்துருங்க. ரொம்ப அருமையா இருக்கு. இன்னொரு படம் தயவு செய்து தலையை வச்சு பண்ணுங்க. இந்த படத்தை பார்ட் டூ பண்ணுங்க தயவு செய்து. படம் வேற லெவல் ப்ரோ. என்னால முடியல, பேச முடியல. இஎன்டி டாக்டரை போய் பார்க்கலான் இருக்கு, தொண்டை போயிருச்சு.
அந்த அளவுக்கு ஆதிக் சம்பவம் பண்ணி
அந்த அளவுக்கு ஆதிக்ல இருந்து வர ஜிவி பிரகாஷ்ல இருந்து எல்லாருமே சம்பவம் தான். படத்துல மாசு இல்ல, படமே மாசா தான்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.